ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் வாங்கின twenty five gram silver coin எப்படி அமௌண்ட் சேர்த்தி வச்சு வாங்கினேன், எங்கே வாங்கினேன், எதில் அமௌண்ட் சேர்த்தி வச்சேன், நான் வாங்கும்போது என்ன ரேட்டில் ஒரு கிராம் சில்வர் இருந்துச்சு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் இந்த காயின் சில்வர் காயின் வாங்க போகும்போது நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் நடந்ததுங்க. அது எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதாங்க நான் வாங்கின twenty five gram silver coin. உங்களுக்கு தெரியுதுங்களா? லக்ஷ்மி படம் போட்டிருக்கு பாருங்கள். நான் நினச்ச மாதிரி லக்ஷ்மி படம் போட்ட சில்வர் காயின் நான் டுவெண்ட்டி ஃபைவ் கிராமில் வாங்கிட்டேன். Ninety nine point nine fine சில்வருங்க இது. நான் இந்த லக்ஷ்மி காயின் வாங்குறதுக்கு முன்னாடியே திருப்பூரில் ரெண்டு மூணு கடைக்கு விசிட் பண்ணுங்க. அங்கே எங்கேயுமே இந்த லக்ஷ்மி படம் போட்ட சில்வர் காயின் வந்து இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கிராமில் வந்துட்டு சில்வர் பார் இருக்குன்னு சொன்னாங்க. இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிராமில் வந்து ஸ்டாக் இல்லை, டுவெண்ட்டி கிராமில் தான் இருக்குது, இந்த மாதிரி ஏதோ ஒரு ரீசன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் எனக்கு வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கிராமில் நான் சேர்த்தி வச்ச அமௌண்ட்டுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வாங்குகிற அளவுக்கு நான் அமௌண்ட் சேர்த்தி வச்சுருந்தேன். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் கிராமே வாங்கிடலாம், நம்ம அமௌண்ட்டை வந்துட்டு கிராம் கம்மியாக வாங்கும்போது அமௌண்ட்டு நமக்கு நிற்கும், அதை நம்ம எதுலேயோ ஒன்று செலவு பண்ணிடுவோம். ஸோ நம்ம சேவ் பண்ண அமௌண்ட்டை வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் டோட்டலாக போட்டு ஒரு சில்வர் காயின், அதுவும் லக்ஷ்மி படம் போட்ட சில்வர் காயின் வாங்கிடலான்னு சொல்லிட்டு தான் ஒரு எய்மாக இருந்தேன். திருப்பூரில் எங்கேயுமே நான் நினச்ச மாதிரி காயின் இல்லை. ஸோ ஒரு வாரம் வந்துட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டோம். அந்த வீக்கோட எண்டு சண்டே வந்துட்டு மருதமலைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தோங்க. மருதமலைக்கு திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போய் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு half an hour bus travelling தான் வந்துட்டு மருதமலை இருக்குது. நாங்கள் அப்படி மருதமலைக்கு போயிட்டுருக்கும்போது எங்களுக்கு டக்குன்னு ஒரு யோசனை வந்தது. மருதமலையில் சாமியை பார்த்துட்டு ரிட்டன் நாங்கள் கோயம்புத்தூரில் வந்து தான் திருப்பூருக்கு பஸ் ஏறணும். ஸோ அப்படி கோயம்புத்தூருக்கு வரும்போது நம்ம அங்கே கிராஸ்கட் ரோட்டில் வந்து நிறைய ஜுவல்லரி ஷாப் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு ஒருத்தர். ஸோ அங்கே போய் பார்க்கலாம், அங்கே ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி இந்த லக்ஷ்மி படம் போட்ட சில்வர் காயின் இருந்தால் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு யோசனையோடு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் மருதமலைக்கு போயிட்டோங்க. நாங்கள் மருதமலை போகும்போது ரொம்ப நல்ல மழை, பயங்கரமான மழையில தான் நாங்கள் வந்துட்டு போயிட்டுருந்தோம். அதனால் எங்களால் படிக்கட்டேறி மேலே மலைக்கு போக முடியலைங்க. கோயில் சார்பாக ரெண்டு மூணு பஸ்ஸு வந்து மேலே மலைக்கு போகிறதுக்காக விட்டுருந்தாங்க. பட் அந்த மலைக்கு போகிற பஸ் ஏறுறதுக்கே நாங்கள் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் பஸ் ஏறி மேலே மலைக்கு போனோம். இந்த அலப்பறையிலையும் ரம்மியமான சாமி தரிசனத்தை பார்த்தோங்க.
இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் டைம் நான் மருதமலைக்கு இதுதான் என்னுடைய ஃபஸ்ட் டைம் நான் போயிருக்கேன். ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அந்த மலையிலையும் சாமி பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை விட எனக்கு முருகர்னால் ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் முருகர் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்களும் மருதமலைக்கு போயிருக்கீங்களா? உங்களுடைய மருதமலை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நாங்கள் ஃபைவ் ஓ கிளாக் சம்திங் மருதமலையிலேருந்து கோயம்புத்தூருக்கு ரீச் ஆகிட்டோங்க. அங்கே இருக்க கிராஸ்கட் ரோட்டில் நிறைய ஜுவல்லரி ஷாப் இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போய் விசிட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கடைக்கு போயிருந்தோம். அங்கே நான் நினச்ச மாதிரி இந்த சில்வர் காயின் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராமில் இல்லைங்க, வேறு வேறு டிசைன் தான் காமிச்சாங்க. பட் எனக்கு இந்த லக்ஷ்மி படம் போட்ட சில்வர் காயின் வாங்கணுன்னு தான் ரொம்ப நாள் ஆசையாக இருந்தது. டுவெண்ட்டி கிராமில் பார் இருக்குது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொ அப்படின்னு கூட சஜஸ்ட் பண்ணாங்க. பட் நான் வந்து சேர்த்து வச்ச அமௌண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிராமுக்கு அன்னைக்கு ஒரு கிராம் வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ருபிக்கு இருந்ததுனால நான் சேர்த்து வச்ச அமௌண்ட் வந்து twenty five gram silver coin வாங்குறது அளவுக்கு என்கிட்ட அமௌண்ட் இருந்தது. நான் கம்மியாக வாங்கியிருந்தால் மிச்சத்தை வந்து ஏதாவது ஒன்று செலவுக்கு போயிடும், செலவு பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு அன்றைக்கி டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் கண்டிப்பாக வாங்கி ஆகணும். அதுவும் நான் நினச்ச மாதிரி இந்த கஜலட்சுமி சில்வர் காயின் வந்து வாங்கிடணும்னு சொல்லிட்டு தான் எய்மாக இருந்தோம். கோயம்புத்தூர்லேயே ரெண்டு மூணு ஜுவல்லரி ஷாப் ஏரியும் கிடைக்கல. ஸோ வீட்டுக்கு ரிட்டன் போயிடலான்னு சொல்லிட்டு தான் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த டைமில் தான் என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார், ஜிஆர்டிக்கு போய் விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அங்கே போய் ஜிஆர்டியில் விசிட் பண்ணும்போது தான் நான் நினச்ச மாதிரி லக்ஷ்மி படம் போட்ட டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் என்கிட்ட அமௌண்ட் இருந்த அளவுக்கு நான் டுவெண்ட்டி ஃபைவ் கிராமில் என்னால் சில்வர் காயின் வாங்க முடிஞ்சதுங்க. நான் இந்த சில்வர் காயின் பார்த்ததுனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் ஜிஆர்டியில் இந்த மாதிரி சில்வர் அல்லது கோல்டு காயின் ஏதாவது வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வாங்கும்போது ஒரு கிராம் வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ருபிக்கு இருந்தது. நூற்றி இருபது ரூபா ஒரு கிராம் இருந்ததுங்க. சில்வர் பார் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அது பார்த்ததுனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாம் வந்து இது வரைக்கும் அந்த அளவுக்கு நேரடியாக எங்கேயுமே ஒரு கிலோ சில்வர் பார் நான் பார்த்தது இல்லைங்க. ஸோ அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்டோம், பார் கொடுங்க நாங்கள் பார்த்துட்டு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு நான் எடுத்து ஒரு ஃபோட்டோ கூட எடுத்துக்கிட்டேன். அந்த ஃபோட்டோவும் உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். அங்கே இருக்க ஸ்டாஃப் ஒருத்தர் சொன்னாங்க, இப்போ வந்து அதிகமாக வந்து சில்வரில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா கோல்டு ரேட் வந்து இப்போ அதிகமாக ஏறிட்டுருக்குங்க. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட அதிக அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியல. ஏன்னா கோல்டு ரேட் வந்து ரொம்ப கிடுகிடுன்னு ஏறிட்டே இருக்குது. அதனால் அதிகமாக இப்போ எல்லாருமே சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஸ்டாஃப் ஒருத்தர் சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதை பார்த்துட்டு சில்வர் பாரையும் பார்த்துட்டு எங்களுக்கு பிடிச்ச சில்வர் காயினும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
நான் இப்போ ஜிஆர்டியோட ஸ்லிப் உங்களுக்கு காமிக்கிறேன், என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தான் ஜிஆர்டியில் நான் சில்வர் காயின் வாங்கினதுக்கு உண்டான ஸ்லிப்புங்க. நான் வந்துட்டு ஒரு கிராம் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் நான் வாங்கும்போது இருந்தது. நான் வாங்கினது வந்து கிராஸ் வெயிட் வந்து twenty five point zero one zero twenty five point zero one zero. So net வெயிட்டும் அதாங்க. மேக்கிங் சார்ஜ் வந்துட்டு ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் கிராமுக்கு வந்துட்டு ஒன்றே முக்கால் ரூபாங்க. நான் திருப்பூரில் லோக்கலில் ரெண்டு மூணு கடையில் விசாரிக்கும் போது ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி மேக்கிங் சார்ஜ் சொன்னாங்க. ஒரு கடையில் மூணு ரூபா சொன்னாங்க, ஒரு கடையில் அஞ்சு ரூபா சொன்னாங்க. பட் ஜிஆர்டியில் வந்து ஒன்றே முக்கால் ரூபா தான் வந்து மேக்கிங் சார்ஜ். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ மேக்கிங் சார்ஜ், கிராஸ் வெயிட் எல்லாமே சேர்த்து மூவாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் நமக்கு வந்ததுங்க. அது கூட GST ஆட் பண்ணி மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா முப்பத்தாறு பைசாங்க. இந்த ஆறு ரூபாவை நமக்கு வந்து ரவுண்ட் அப் பண்ணிவிட்டு மூவாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்து நான் இந்த twenty five gram silver Gajalakshmi coin, எனக்கு பிடிச்ச காயின் நான் வந்து வாங்கிட்டேங்க. ஓகே, இந்த சேவிங்ஸ்லாம் நான் எதில் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
நான் இந்த சேவிங்ஸ் எல்லாமே இந்த சுருக்கு பையில் தாங்க பண்ணிட்டு வந்தேன். நாம் ஒரு ஹோம் மேக்கராக இருக்கிறதுனால நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு மந்த்லிக்கு வீட்டு செலவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்லேருந்து தான் நம்மளால் எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ சேவ் பண்ணிட்டு வர முடியும். ஸோ எனக்கு வந்து என்னோடய வீட்டுக்கார் வந்து மாதத்துக்குன்னு இவ்வளோன்னு சொல்லிட்டு என்னோடய வீட்டு செலவுக்குன்னு அமௌண்ட் கொடுக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் நான் எந்த அளவுக்கு செலவை கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி ஒவ்வொரு நாளாக இருந்தாலும் சரி, வாரமாக இருந்தாலும் சரி, என்னால் எவ்வளோ முடியுமோ ஒரு ஐம்பது ரூபா, நூறுரூபா, இரநூறுபான்னு சொல்லிட்டு இந்த சுருக்கு பையில் தான் நான் சேவ் பண்ணிட்டு வந்தேங்க. நீங்கள் சேவிங்ஸுன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாவே உங்ககிட்ட என்ன அமௌண்ட் இருக்கோ, எந்த அளவுக்கு உங்களால் சேவ் பண்ண முடியுமோ, ஒரு பத்து ரூபா இருந்தாலும் சரிங்க, இந்த சுருக்கு பை நீங்கள் எதில் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதில் போட்டு வச்சுட்டு வாங்க. நீங்கள் இப்போ சிறுக சிறுக நீங்கள் வந்து அமௌண்ட் சேர்த்திட்டு வந்தால் தான் அது இந்த மாதிரி எல்லா அமௌண்ட்டும் சேர்ந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து நிற்கும். நாம் நினச்ச மாதிரி கோல்டு அல்லது சில்வரில் எதுலேயோ ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி வைக்க முடியும். நான் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த வீட்டு செலவுக்கு போக முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ செலவு கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி நான் சேவ் பண்ணிட்டு வந்த அமௌண்ட்டு தான் இதில் நான் போட்டுட்டு வந்தேன். ஸோ அதனால தான் என்னால் இந்த சில்வர் காயின் வந்துட்டு வாங்க முடிஞ்சதுங்க.
இப்போ மாத சம்பளம் இப்போ மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் நீங்கள் மாத சம்பளம் வந்ததுன்னே வீட்டு செலவுக்கு எல்லாமே பண்ணிவிட்டு கடைசியாக இருக்கிறது அந்த மந்தோட எண்டுக்கு மந்தோட எண்டில் வந்து மிச்சம் இருக்க பணத்தை நீங்கள் சேவ் பண்ணணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக சேவ் பண்ணவே முடியாதுங்க. அதாவது மாத சம்பளத்துலேருந்து ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ்லேருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம சேவிங்ஸ் பண்ணால் மட்டுமே நாம் நினச்ச மாதிரி ஃப்யூச்சர் வந்து நாம் அமைச்சிக்க முடியும். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு மந்த்து சேலரி இப்போ வந்துடுச்சுன்னா மாத சம்பளம் வந்ததுன்னே நீங்கள் ஒரு நகைச்சீட்டு போட்டுட்ருக்கலாம். இல்லை இந்த மந்தில் வந்து ஒரு கோல்டு காயின், ஒரு அரை கிராம் கோல்டு காயின் வாங்கணும்னு நீங்கள் யோசனை பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுடைய சேவிங்ஸுக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அந்த அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து வச்சிடணும். மிச்சம் இருக்க அமௌண்ட்டில் தான் அந்த மந்த்துக்கு பட்ஜெட் போட்டு நீங்கள் வந்து வீட்டோட செலவை பார்த்துக்கணுங்க. அப்படி செஞ்சால் மட்டுமே நம்ம சேவிங்ஸ்னு ஒன்று பண்ண முடியும். ஸோ நான் எனக்கு என்னோடய வீட்டுக்கார் கொடுத்த அமௌண்ட்டில் வீட்டு செலவுக்குன்னு போக என்னால் எவ்வளோ வந்து மிச்சம் பிடிக்க முடியுமோ மிச்சம் பிடிச்சி தான் இதெல்லாம் நான் இந்த சுருக்கு பையில் போட்டு வச்சு இன்றைக்கி twenty five gram silver coin என்னால் வாங்க முடிஞ்சதுங்க. நீங்களும் இந்த ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வாங்கி வைக்கிற சில்வர் அல்லது கோல்டு தான் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு அவங்களுடைய ஃப்யூச்சருக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் என்ன முடியுதோ, என்ன அமௌண்ட் கையில் மிச்சம் பண்ண முடியுதோ அதை சேவ் பண்ணி வச்சு உங்களுடைய ஃப்யூச்சரை நீங்கள் நினச்ச மாதிரி அமைச்சிக்கோங்க. இந்த வீடியோலாம் நான் வாங்கின டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் நான் எப்படி வந்து சேவ் பண்ணி வாங்கியிருக்கேன், என்னுடைய மருதமலை எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் எந்த மெத்தடில் சேவ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களாலேயும் சேவ் பண்ண முடியுதுங்களா, எவ்வளோ அமௌண்ட்டை வந்து எதில் சேவ் பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.